பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் பல்வேறு சேவை திட்டங்கள். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விருது வழங்குதல், சீருடை வழங்குதல், நலிந்தோருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்குதல் மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த சேவை திட்டம் விழாவிற்கு ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் லயன் பாப்புலர் செல்லத்துரை தலைமை தாங்கினார். அரிமா சங்கம் மாவட்ட தலைவர்களுக்கான குழு தலைவர் பெத்துராஜ், ஆலங்குளம் அரிமா சங்கம் செயலாளர் எம் எஸ் சரவணன், பொருளாளர் மெக்சி முருகன், அரிமா சங்கம் இயக்குநர்கள் ஆதித்தன், உதயராஜ், ஜெயராஜ், முன்னாள் தலைவர் திருமலை செல்வம், சரவணன், சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரிமா உறுப்பினர்கள் கமிட்டி தலைவர் தங்க செல்வம் தொகுத்து வழங்கினார். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், முன்னாள் அமைச்சரும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அணி தலைவருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, அரிமா சங்கம் இரண்டாம் நிலை துணை ஆளுநர் டாக்டர் ஜான் சுபாஷ், ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலங்குளம், மருதமுத்தூர், மாராந்தை, பூலாங்குளம், நெட்டூர், வீரகேரளம்புதூர், ஆண்டிப்பட்டி, காசிநாதபுரம் ஆகிய அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். நலிந்தோருக்கு இலவச தையல் இயந்திரம், மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்பட்டது. முன்னதாக இலவச கண் சிகிச்சை முகாமை சிறப்பு விருந்தினர்கள் தொடங்கி வைத்தனர். ஆலங்குளம் காமராஜர் தொழில் பயிற்சி பள்ளி கட்டிடப் பணிக்கு ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் பாப்புலர் செல்லத்துரை ரூபாய் ஒரு லட்சம் நிதி வழங்கினார். இவ்விழாவில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் எம் எஸ் காமராஜ், காங்கிரஸ் மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வில்லியம் தாமஸ், வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ரூபன் தேவதாஸ், ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியை செந்தாமரை செல்வி, சுரண்டை பள்ளி தாளாளர் சண்முக சுந்தரம், தமிழ் இலக்கிய மன்றம் செல்வன், மகிளா காங்கிரஸ் புஷ்பவல்லி, ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் தலைவர் எஸ் எஸ் செல்வராஜ், செயலாளர் சுதந்திரராஜன், பொருளாளர் எஸ் ஆர் வசந்த், துணைத் தலைவர்கள் தங்கசாமி, எஸ் ஏ சுப்பிரமணியன், துணை செயலாளர்கள் மனுவேல்ராஜ், கதிரவன், பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் கந்தசாமி, நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், பொருளாளர் ஐசக் சேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் பாப்புலர் செல்லத்துரை தலைமையில் அரிமாக்கள் செய்திருந்தனர்.